நாகையில் ஆளுநருக்கு வரவேற்பு அளிக்க வராவிட்டால் மாணவ மாணவிகள் மீது கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என பாஜக நிர்வாகிக்கு சொந்தமான கல்லூரி முதல்வர் மிரட்டியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மிரட்டும் வகையில் கல்லூரி முதல்வர் பேசியதாக ஆடியோவும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நாகை மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் இன்று பங்கேற்கும் ஆளுநர் RN Ravi மாலை 5 மணிக்கு மேல் புறவச்சேரியில் உள்ள ஆண்டவர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் உப்பு உற்பத்தியாளர்களுடன் கலந்துரையாடுகிறார். இந்த நிகழ்ச்சிக்கு வரும் ஆளுநருக்கு வரவேற்பு அளிப்பதற்காக புத்தூர் என்ற இடத்திலுள்ள கார்த்திகேயன் நர்சிங் கல்லூரி மாணவ மாணவிகள் வரவேண்டும் என கட்டாயப்படுத்தப்படுவதாக புகார் எழுந்துள்ளது. நாகை மாவட்ட பாஜக தலைவர் கார்த்திகேயன் தம்பி நடத்தும் கல்லூரிக்கு ஆளுநர் வருவதால் கார்த்திகேயன் கல்லூரியில் படிப்பவர்களும் கட்டாயப்படுத்தி அழைத்து வரப்படுவதாகவும் குற்றச்சாட்டு கூறப்படுகிறது. மாணவர்களை மிரட்டும் வகையில் கல்லூரியின் முதல்வர் இளவேந்தன் பேசியதாக ஆடியோ ஒன்றும் வெளியாகியுள்ளது.
நாளை காலைல எல்லோரும் கம்பல்சரி 6:30 மணிக்கெல்லாம் வந்து நீங்கள் காலேஜ் கேம்பஸில் இருக்கீங்க, சரியா? வண்டி வந்துடும், வண்டி ரெடி பண்ணியாச்சு. வண்டி அவங்க டேரெக்டாக அவங்க கேம்ப்பு அவங்க இதுலேருந்தே வண்டி அனுப்புகிறேன்ட்டாங்க. அதனால் 6:30 மணிக்கு ரெடியாக இருக்கீங்க, சரியா? யூனிஃபார்மில் கோட்டோட ரெடியாக இருக்கீங்க. யாரும் லேட் பண்ணிடாத, 6:30 மணிக்கு வந்துடு. என்ன ஏன்னா இது கேம்ப்பு, அதனால் லேட் பண்ணாத சொல்லிட்டேன். கேம்ப் முடிஞ்சதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் தம்பி அது என்னங்கிறது. ஏன்னா எல்லாருக்குமே பாஸ் வாங்கியிருக்கோம் கவர்னர் பார்க்குறதுக்கு. பட்டு நான் என்னென்னு பார்த்துட்டு சொல்கிறேன். எல்லார்ட்டையும் சொன்னோம்னாக்கா அப்புறம் எல்லோரும் போயிடுவாங்க. அதனால் நான் என்னங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இது மாதிரி வரலன்னா இப்போனே சொல்லிவிட்டு நான் மேமுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். நாளை காலையில் கழுத்தை அறுக்கிற மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா லைஃப் லாங் நீ வந்து மீள முடியாத அளவுக்கு பண்ணிவிட்டு போயிட்டே இருப்பேன். தம்பி உங்களுக்கு 6:30 மணிக்கு சொன்னது எல்லாருக்கும், இன்ன வரைக்கும் ஒருத்தர் கூட கிடையாது. நீ இந்த திருப்ப நீ எப்படி எக்ஸாம் எழுதுறான்னு மட்டும் நான் பார்த்துறவா. இன்னும் 10 நிமிஷத்தில் நீ உள்ள கேம்பஸ்குள்ளே இல்லைன்னா நீ இந்த திருப்ப நீ எப்படி எக்ஸாம் எழுதுறானுங்கிறத நான் பார்த்துறவா. ஒருத்தருக்கு அது அட்டன்ஸ் பர்சன்டேஜ் இல்லை, நான் அட்டன்ஸ் பர்சன்டேஜ் வச்சு நான் க்ளோஸ் பண்ணிக்கிறவா. என்ன பர்சன்டேஜ் இருக்கோ அந்த பர்சன்டேஜை போட்டு நான் க்ளோஸ் பண்ணலன்னா பார்த்துக்கடி.
கடந்த சில நாட்களுக்கு முன்பு அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஆளுநர் RN Ravi பங்கேற்ற விழாவிற்கு வந்தால்தான் மாணவர்களுக்கு வருகை பதிவு அளிக்கப்படும் என்று அண்ணா பல்கலைக்கழகம் சுற்றறிக்கை அனுப்பியது கண்டனத்திற்கு உள்ளானது. இந்த நிலையில் மீண்டும் ஆளுநர் நிகழ்ச்சியில் மாணவர்கள் பங்கேற்காவிட்டால் பாதிப்பை சந்திக்க நேரிடும் என மிரட்டல் விடுக்கப்பட்டதாக எழுந்துள்ள புகார் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.